ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை சாரி தெரிந்து கொள்வோமா, தெரிந்து கொள்ளலாமா அப்படிங்கிற தொடரில் இது இருபத்தி ஓராவது பதிவு. சரியா? இதில் நாம் பதினோராவது அத்தியாயத்தில் இருந்து ரெண்டு ஸ்லோகங்களை பார்க்குறோம் பார்க்க போகிறோம். பதினோராவது அத்தியாயத்துக்கு தலைப்பு என்ன தெரியுமா உங்களுக்கு? விஸ்வரூப தர்சன யோகா. விஸ்வ விஸ்வரூப சரி, கரெக்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. பதினோராவது ஸ்லோகத்துக்கு விஸ்வரூப தர்சன யோகம். அதாவது பார்த்தன் அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்க்கிறான். இந்த பதிவு, இந்த அத்தியாயத்தில் நாம் இது ஐம்பத்தஞ்சு ஸ்லோகம் இருக்கிற அத்தியாயம், பெருசு. ஆனால் நாமளும் புத்திசாலிகள், முக்கியமான ரெண்டு ரெண்டே ரெண்டு ஸ்லோகத்தை மாத்திரம் பார்க்க போகிறோம். இந்த ஸ்லோகம் ஆரம்பத்தில், இந்த பதி இந்த அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் அர்ஜுனன் பேசுகிறான். அர்ஜுனன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன்ட்ட சொல் சொல்கிறான். கிருஷ்ணன்ட்ட சரி பாசுரம் ஸ்லோகத்தை படிச்சுடலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனன் சொல்கிறான், ஐயா நீர் நிறைய உம்மை பற்றி சொல்லிட்டீர், உம்மை உம்மை பற்றி என்னால் கற்பனை பண்ணிக்க முடியல, நீர் எப்படி இருக்கீரோ, உம்மோட உம்முடைய சாமர்த்தியம் எல்லாம் என்னால் ஒட்டு சேர்ந்து பார்க்க முடியவில்லை. இதான் அப்படி. இப்போ கிருஷ்ணன்ட்ட சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு கேட்டாங்கன்னா, இது வந்து நாலாவது ஸ்லோகத்தில் சொல்லிட்டே போனால் இந்த நாலாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். இந்த நாலாவது ஸ்லோகத்தில் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து அர்ஜுனனுடைய வார்த்தை கிருஷ்ணன்ட்ட சொல்கிறது. மன்யசே யதி தத் சக்கியம் மயா திருஷ்டும் கிதி பிரபோ யோகேஸ்வர ததா துவம் தர்சய ஆத்மானம் அவ்யயம். மன்யசே யதி தத் சக்கியம் மயா திருஷ்டும் கிதி பிரபோ யோகேஸ்வர ததஹ மே துவம் தர்சய ஆத்மானம் அவ்யயம். கிருஷ்ணன்ட்ட மன்யசே, if you think, மன்யசே யதின்னு அர்த்தம், நீர் இவ்வாறு நீ நினைக்கிற, என்னால் என்னால் முடியும், சரி என்னால் முடியும் அப்புறம் வருது என்ன நினைச்சேன்னா தத் சக்கியம், அது என்னால் முடியும். எது தத் சக்கியம்? மயா திருஷ்டும் இதி தத் சக்கியம், மயா என்னால், திருஷ்டும் பார்ப்பதற்கு முடியும். தத் சக்கியம், தத் சக்கியம்னா முடியும், என்னால் பார்க்க முடியும் என்று நீ மன்யசே நினைத்தால் அப்படின்ட்டு கிருஷ்ணன்ட்ட பிரபோன்னு கூப்பிடுறான். இப்போ அர்ஜுனன் ரொம்ப பயந்து போயிட்டான். சாதாரண கிருஷ்ணா அச்சுதாலாம் விட்டான். இப்போ பிர பிரபோ பயம் வந்துடுத்து அவனுக்கு. அதனால் பிரபோ பிரபுவே என்னால் இது முடியும், என்ன உன்னை பார்க்க முடியும் என்று மன்யசே நீ நினைத்தால், மன்யசே இதி மன்யசே யதி பார்க்க மன்யசேன்னு நினைத்தால், நினை நினைக்கின்ற பட்சத்தில் புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த பண்ணி யோகேஸ்வர யோகேஸ்வரனான கிருஷ்ணனே யோகேஸ்வர ததா ததா then. So if you think that I can see you Yogeshwara ததா then what you should do, ததா மேற்கொண்டு அப்படி இருக்கிறதுனால மே எனக்கு துவம் உன்னுடைய தர்ஸ் துவம் தர்சய உன்னை தரிசிக்கும்படி செய் அப்படின்னு சொல்ற. துவம் துவம் தர்சய ஆத்மானம் அவ்யயம். ஆத்மானம்னா உன்னுடைய ரியல் செல்ஃப், உண்மையான உன் உன்னை பார்க்கும்படியாக, புரிஞ்சா? அதான் அர்த்தம். த ஆத்மானம்னா த செல்ஃபுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஆத்மானம் தர்சய உன்னை உன்னுடைய உண்மையான உன்னை நான் தர்சய எனக்கு காட்டு, மே எனக்கு தர்சய காட்டு அப்படின்னு அர்த்தம். ஆத்மானம் அவ்யயம், ஐய அவ்யயம்னா மாறாத தன்மை உடையவன், இப்போ கிருஷ்ணன் மாறாத தன்மை உடையவன் அப்படின்னு சொல்கிறார் இந்த நாலாவது ஸ்லோகத்தில். அது அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட சொல்கிறான். ஸ்லோகத்தை சொல்கிறேன் திருப்பி. மன்யசே யதி தத்சக்கியம் மயா திருஷ்டும் கிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே யோகேஸ்வர ததோ மே துவம் தர்சய ஆத்மானம் அவ்யயம் அப்படின்னு இப்போ அர்ஜுனன் சொன்ன அப்புறம் இப்போ என்னாச்சு, பெருமான் தன்னை காட்டி கொடுக்கிறான். அந்த காட்டி கொடுக்கறத வந்து நமக்கு இப்படி சொல்கிறார், பெருமானே பேசுகிறார். இப்போ பகவான் உவாச்ச என்ன சொல்கிறார் அவர் அப்படின்னு கேட்டால், சாரி பதினொன்று எங்கே இருக்கேன் நம்ம, இதுதான் ஸ்லோகம். ம் தப்பாக எடுத்துக்கிட்டேன்னா சாரி மன்னிக்கணும். ஒரு செகண்ட் நல்லா எடுத்துக்க, நல்ல புஸ்தகத்தை வச்சுக்கிறேன். இப்போ பெருமான் முன்னாடி நிற்கிறான் விஸ்வரூபத்தில். இப்போ என்ன சொல்கிறார்? பஸ்யமே பார்த்த ரூபாணி சதசோவத சஹஸ்ரசா சஹஸ்ரசா நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாகிருதானி ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோ அத சகஸ்ரசஹ. நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாகிருதானி ச. பஷ்யமே பஷ்யன பார், மே என்னை, பார்த்த பார்த்தனே என்னை பார் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லுகிறான். என்னத்தை பார்க்கணுன்றா கிருஷ்ணா அப்படின்னா, சதசோ சதசா ரூபாணி, சதசா நூற்றுக்கணக்கான ரூபங்களை பார் என்னுள் அப்படின்னு அர்த்தம். சகஸ் அச மேலும் சகசிரசஹா நானாபிதானி திவ்யானி, அதற்கு மேலே ஆயிரக்கணக்கான, இப்போ இங்கிலீஷில் இருக்குது நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஆயிரக்கணக்கான சன்னா பார்த்த ஃபார்ம்ஸ், ஃபார்ம்ஸ் ரூபாணின்னா ஃபார்ம்ஸ், ஹண்ட்ரட் நூற்றுக்கணக்கான ரூபங்களை பார். அசௌ மேலும் ஆல்சோ சகசிரசஹா தௌசண்ட்ஸ் தௌசண்ட்ஸ் நானா விதானி பல்வகைப்பட்ட விதங்களில் திவ்யானி தெய்வீகமான தெய்வீகமான அதுவும் ஃபார்ம்ஸ் தான். திருப்பி ஸ்லோகத்தை படித்தா நமக்கு அர்த்தம் புரிஞ்சிடும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பசியமே பார்த்த ரூபாணி சதசஹ அத சஹஸ்ரசஹ நானாவிதானி திவ்யானி, எல்லாம் தெய்வீகமானவைகள். என்னிடம் இருக்கிற உருவங்களெல்லாம் தெய்வீகம். திவ் நானாவிதானி நானா நானாவிதானி திவ்யானி நானா வர்ண கிருதானி ச, பல வகையால் பல வகைப்பட்ட வண்ணங்களால் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான தெய்வீகமான ரூபங்களையும், அதுக்கான சகசிரசகா ரூபாணி சகசிரதா அப்படின்னு நூற்றுக்கணக்கானவற்றையும் மே என்னில் பார்த்த பார்த்தனே பசிய பார் அப்படின்னு சொல்கிறேன். புரிஞ்சுங்களா? இப்போது கற்பனை பண்ணிக்கோங்க, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை விஸ்வரூபத்தில் பார்க்கிறான். இதுதான் விஸ்வரூப தர்சன யோகா என்கிற இந்த அத்தியாயத்தின் முக்கியமான பகுதி இது. அதை நாம் பார்த்துட்டோம். சரி, வளசரவாக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இதில். என்ன அட்வான்டேஜ்னா, இந்த இங்கே வெங்கடேச பெருமாள் இருக்கார், இங்கே வெங்கடேச பெருமாள் இருக்கார், அவர் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதுக்கு சரியானவர். அவற்றையும் நாங்கள் இவற்றை பார்க்கிறோம். வைகுண்ட ஏகாதசி என்று யாராவது பக்கத்தில் இருந்தால் வந்து வாங்க சேவிக்கலாம் எங்கள் பெருமாளை. இந்த பசியமே பார்த்த ரூபாணி அப்படின்னு கிருஷ்ணன் சொன்ன அந்த வார்த்தைக்கு, அந்த அந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு, வர்ணனைக்கு பொருத்தமாக இருப்பார் எங்களுடைய பெருமாள். நாங்கள் ஸோ வருஷத்துக்கு ஒரு தரம் அர்ஜுனனுக்கு சேவித்த அர்ஜுனன் கண்டு மகிழ்ந்த அந்த விஸ்வரூபத்தை நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வெங்கடேச பெருமாள்கிட்ட பார்க்குறோம். இதுதான் இந்த பதினோரு சா பதினோராவது அத்தியாயமான விஸ்வரூப தர்சன யோகா என்பதனுடைய முக்கியமான இரண்டு ஸ்லோகங்கள். முதல்ல அர்ஜுனன் கேட்குறான், என்னால் பார்க்க முடியும் என்று நீ நினைத்தால் கண்ணா உன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டு என்று சொல்ல, பெருமான் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டி இந்த மாதிரி ஸ்லோகத்தை சொல்கிறான். பசியமே பார்த்த ரூபாணி சகசிரதா அத சகசிரசல ரூபாணி சதசோ அத சகசிரசா நானாவிதானி திவ்யானி நானா வர்ணா கிருதானி ச அப்படின்னு சொல்ல முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இப்போ அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்த்து மயங்கி நின்று ஏதோ சொல்ல போகிறான்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம நம்ம கொஞ்சம் இங்கேட்டில் பிரேக் கொடுத்துட்டு நாளைக்கு பன்னெண்டாவது அத்தியாயத்தை பார்ப்போம். இதோட முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.